ஹாய் ஹலோ வணக்கம். Ayyanar Thunai நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம சேரன் இருந்துட்டு இனிமே என்னோட கல்யாணத்தை பற்றி யாருமே பேசாதீங்க, இனிமே எனக்கு கல்யாணமே வேணாம், நீங்கள் மட்டும் என் கூட இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம தம்பிங்களும் நீங்கள் என் கூட இருந்தால் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்போங்க அண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போகிறாங்க. நம்ம பாண்டியனும் கடைக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம நிலா இருந்துட்டு அண்ணனை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் வந்து வழக்கம் போல கடையில வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து பாண்டியனை லவ் பண்ற பொண்ணு வந்து அந்த நேரம் பார்த்து வராங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்ன விஷயம், எதுக்காக வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம அந்த பொண்ணு இருந்துட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கவா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. வீட்டில் வந்து வாழ்றதுக்கும் உனக்கு ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்கவும் கண்டிப்பாக இப்போயே கூட நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு அப்பனா சரி ஓகே எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம அந்த பொண்ணு இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. நான் உன்னை தானே லவ் பண்ணுறேன், உங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றியே, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே பாரு, என்னோட அண்ணன் வந்து உன்னை ரொம்ப சந்தோஷமா வச்சு பார்த்துப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்ன சொன்னாலும் எனக்கு மனசு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது, உன்னை பக்கத்தில் வச்சுக்கிட்டு உங்கள் அண்ணன் கூட நான் எப்படி வாழ்றது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு எனக்கு ஏதாச்சும் நல்லது பண்ணணும் அப்படின்னு நீ நினைச்சேன்னா இந்த விஷயத்த பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பொண்ணும் பாண்டியனுக்காக இந்த விஷயத்துக்கு ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கல்யாணமும் நடந்துடுது. நடந்துட்ட அப்புறம் நம்ம கண்ணன் இருந்துட்டு சேரன் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சொன்ன உடனேயே நம்ம சேரன் இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு பாண்டியன் கிட்ட போயிட்டு சேரன் இருந்துட்டு பாண்டியன் கிட்ட எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கடான்னு உங்ககிட்ட சொன்னா என்ன லவ் பண்ணிட்டு இருந்த பொண்ணை போய் என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருக்கே, அந்த பொண்ணு எப்படிடா சந்தோஷமா இருக்கும், அதை கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா, என்னோட சந்தோஷத்தை யோசிச்சு பாத்தியே, ஆனா அந்த பொண்ணோட சந்தோஷத்தை யோசிச்சு பாத்தியா நீ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாரு அந்த பொண்ணை நினைச்சு. எனக்கும் அந்த பொண்ணை பிடிக்கும் தான், இருந்தாலும் இந்த வீட்டுல வாழ்றதுக்கு யாருமே வர மாட்டாங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகணும், அதனாலதான் நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நம்ம சேரனுக்கு எது சொல்லியும் மனசு ஏத்துக்கவே மாட்டேங்குது. இங்க பாருடா, அந்த பொண்ணோட நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா, அந்த பொண்ணு இப்ப எவ்வளவு கஷ்டத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாத்தியாடா, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்ற மாதிரி நம்ம சேரன் இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டு நம்ம பாண்டியன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து நம்ம சோழனுக்கும் நம்ம பல்லவனுக்கும் இந்த விஷயம் தெரிய வருது. தெரிஞ்சதுமே எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழன் இருந்துட்டு நிலா கிட்ட விஷயத்த சொல்றாங்க. சொன்னதுமே நம்ம நிலாவும் ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு நிலா பேசுறாங்க. நீங்க எதுக்காக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க, நீங்க பாண்டியனை தானே லவ் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் அந்த பொண்ணு இருந்துட்டு பாண்டியன் இது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை, என்கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்ட விஷயத்த என்னால செய்ய முடியாதுன்னு சொல்லவே முடியல, அதனாலதான் நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதனால நீ லைஃப் லாங்கா கஷ்டப்பட போறியா? லவ் பண்ணவன பக்கத்துலயே வச்சுக்கின்னு அவங்க அண்ணன் கூட நீ வாழ போறியா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, பாண்டியன் சந்தோஷத்துக்காக கண்டிப்பா இந்த வாழ்க்கையை நான் ஏத்துப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நிலா இருந்துட்டு சேரன் கிட்ட போய் பேசுறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை, எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம், நாங்க டிவோர்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம சேரன் சொல்லவும், அதுக்கப்புறம் நம்ம அந்த பொண்ணு இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருங்க, நான் பாண்டியனுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனா பாண்டியனுக்காக இந்த வாழ்க்கையை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம சேரன் இருந்துட்டு, இங்க பாருமா, நீ எது சொன்னாலும் என்னால ஏத்துக்கவே முடியாது, நீ வந்து மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறேன்னு நல்லாவே தெரியுது, கண்டிப்பா நீ பாண்டியனை மறக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும், நீ பாண்டியனை நினைச்ச பொண்ணு, ஆனா நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் எப்படி சந்தோஷமா இருப்பேன்னு நீ நினைக்கிற, கண்டிப்பா இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காரு எதுவுமே பேசாம. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்ன முடிவு எடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.